ஒரு காலத்தில் மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டி என்ற சிறிய கிராமத்தில் மக்கள் பல்வேறு நோய்களாலும் துன்பங்களாலும் வாடிக்கொண்டிருந்தனர். மருத்துவ வசதிகள் குறைவு, வறுமை அதிகம். அந்த ஊர் மக்கள் ஒரே நம்பிக்கையாக கன்னி மரியாளை, ஆரோக்கிய மாதாவை தினமும் மனமார வேண்டிக் கொண்டிருந்தனர். ஒருநாள் அந்த ஊரில் ஒரு சிறுமி கடுமையான காய்ச்சலால் படுத்த படுக்கையாகிவிட்டாள். எவ்வளவு வைத்தியம் செய்தும் குணமாகவில்லை. துயரத்தில் மூழ்கிய அவளின் தாய், வாடிப்பட்டியில் இருந்த ஒரு சிறிய ஆலயத்தில் முழங்கால் மடக்கி கண்ணீர் மல்க ஆரோக்கிய மாதாவை வேண்டினாள். அந்த இரவு அந்த தாயின் கனவில் வெள்ளை ஆடை அணிந்த, முகம் முழுவதும் கருணை பொலிந்த ஒரு தாய் தோன்றினாள். பயப்படாதே, உன் மகள் குணமடைவாள். இந்த ஊரை நான் காப்பேன் என்று சொல்லி மறைந்தாள். அடுத்த நாள் காலை அந்த சிறுமியின் காய்ச்சல் முற்றிலும் குறைந்தது. சில நாட்களில் அவள் முழுமையாக குணமடைந்தாள். இந்த அதிசய செய்தி ஊர் முழுவதும் பரவியது. அதன்பின் பலர் நம்பிக்கையுடன் ஆரோக்கிய மாதாவை வேண்ட, நோய்கள் நீங்கியதும் குடும்பங்களில் அமைதி ஏற்பட்டதும் மக்கள் அனுபவித்தனர். அந்த நாளிலிருந்து வாடிப்பட்டி மக்கள் ஆரோக்கிய மாதாவை தங்கள் தாய், வைத்தியர், பாதுகாவலர் என்று அழைக்கத் தொடங்கினர். சிறிய ஆலயம் பெரிய திருத்தலமாக மாறியது. இன்றும் பலர் நோய்களோடு பாரங்களோடு வந்து நம்பிக்கையோடு திரும்பிச் செல்கிறார்கள். வாடிப்பட்டி ஆரோக்கிய மாதா, நோய்களை நீக்கும் தாய், நம்பிக்கையை அளிக்கும் தாய் என்றே மக்களின் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கூப்பிய கைகள்.